எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் Sridhar. என்னோடய சேனல், இந்த சேனல் புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன். ஏற்கனவே ஒரு சேனல் இருக்குது Sridhar கேன்னு. அது மெயினாக இங்கிலீஷில் இருக்கிறதுனால tamil videos போடுறதுக்காக இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். உங்களில் நிறைய பேர் ரிக்வெஸ்ட் பண்ணுறதுனால தான் இந்த சேனல் ஆரம்பித்தேன். ஸோ ப்ளீஸ் உங்களோட சப்போர்ட் தேவை. இந்த சேனலோட டீட்டெயில்ஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிவிட்டு இது க்ரோ பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணிங்கன்னா I mean I will be motivated. இந்த மாதிரி கொஞ்சம் கூட வீடியோஸ் பண்ணலாம் இதை பற்றி. இந்த வீடியோவில் வந்து நம்ம ப்ரெக்னென்சியில் வர டெஸ்ட்ஸை பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம். ப்ரெக்னென்சி வந்து ரொம்ப சந்தோஷமான தருணம். பேரண்ட்ஸுக்கு வந்து சந்தோஷமும் இருக்கும், ஒரு ஆங்ஸைட்டியும் இருக்கும். அதாவது எஸ்பெஷலி ஃபஸ்ட் டைம் மதர்ஸாக இருக்கும்போது. அஃப்கோர்ஸ் எல்லா மதர்ஸ்க்குமே அவங்க கர்ப்பமாகிற விஷயம் வந்து ரொம்ப ஹாப்பினஸ் கொடுக்கும். ஃபேமிலியில் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ப்ரெக்னென்சி ஆரம்பத்தில் நீங்கள் டாக்டர்கிட்ட போய் ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு போவீங்க. அது யூரின் டெஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாசிட்டிவாக இருந்துட்டு அதுக்கப்புறம் ப்ளட் டெஸ்ட் அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸ்கேன் வந்து ஒரு நாலஞ்சு வாரத்துலேருந்தே குழந்தையோட ஹார்ட் பீட் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஃபஸ்ட்டு ஸ்கேன் வந்து டேட்டிங் ஸ்கேன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் ப்ரெக்னென்சியில் ஐ மீன் இன்ஃபெக்ஷன்ஸுக்குள்ள டெஸ்ட்டு பண்ணுவாங்க. ஹெப்படைட்டிஸ் பி, ஹெச்ஐவி, சிஃபிலிஸுக்குள்ள விடிஆர்எல் அந்த மாதிரி டெஸ்ட்ஸு. ரிஸ்க்கு கம்மியாக இருந்தால் கூட குழந்தைக்கு ஸ்ப்ரெட் ஆகிற ரிஸ்க்கு குறைக்கிறதுக்காக I mean we have to do it as a routine. மதரோட immunity ஸ்டேட்டஸை பார்க்குறதுக்கு ருபெல்லான ஒரு இன்ஃபெக்ஷனோட இம்யூனிட்டி பார்க்குறதுக்கும் ஒரு டெஸ்ட் இருக்குது. அதுக்கப்புறம் டென் டு ஃபோர்டீன் வீக்ஸுக்கு நடுவில் நம்ம ஏர்லி ஸ்க்ரீனிங், அதாவது ப்ரெக்னென்சியில் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நார்மலாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்காது. ஆனால் மேஜராக டிஃபெக்ட்ஸ் ஒன்றும் இல்லையாங்கிறத பார்க்குறதுக்கு, அதாவது குரோமோசோமல் ப்ராப்ளம்ஸ், நம்ம ஜீன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது, ஐ மீன் நம்மளோட ஜெனட்டிக்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது குரோமோசோம்னு ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது. குரோமோசோம் இத்தனை நம்பர் இருந்தால் நம்ம பாடி கரெக்டாக ஃபார்ம் ஆகும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா குரோமோசோம் இல்லாட்டி சில குரோமோசோமில் மிஸ்ஸிங் செக்மெண்ட் அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா பாடி ஃபார்மேஷனில் டிஃபெக்ட்ஸ் வரும். ஸோ சின்ட்ரோம்ஸ் அந்த மாதிரி சொல்லுவோம். மெயினாக ட்ரைசோமிஸ்னு சொல்கிற ப்ராப்ளம்ஸ்குள்ள ஸ்க்ரீனிங் காமனாக பண்ணுவோம். ஏன்னா trisomy eighteen, trisomy thirteen not very common, but trisomy twenty one, அதாவது டவுன் சின்ட்ரோமுங்கிறது ஒன் இன் எயிட் ஹண்ட்ரட் ப்ரெக்னன்சிஸில் வரலாம். இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் ப்ரெக்னென்சியில் இருந்து நீங்கள் டயக்னோஸ் பண்ணுறது பெட்டர். ஏன்னா டயக்னோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்கிறத யோசித்து வைக்கிறதும் பெட்டர். அதனால் டெஸ்ட்டு பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த கண்டிஷன்ஸ் பற்றியும் தெரிஞ்சுக்கணும். குரோமோசோமல் அப்நார்மாலிட்டி ஜென்ரலாக பாடி ஃபுல்லாக ஓரளவுக்கு ஒவ்வொரு உறுப்புலையும் ஒரு டேமேஜ் இருக்க சான்ஸ் இருக்குது. எட்வர்ட் சின்ட்ரோம், பட்டாவ் சின்ட்ரோம், இந்த trisomy எயிட்டீன் தேர்ட்டீன் வந்து கொஞ்சம் கூட சிவியர். இது வந்து யூஸ்வலி ஒன் ஆர் டூ இயர்ஸில் குழந்தைங்க இறக்குற மாதிரி, பிரெயின் டெவலப்மெண்ட் நார்மலாக இருக்காது, ஹார்ட் டிசீஸ் சிவியராக இருக்கும். அந்த மாதிரி trisomy எயிட்டீனுங்கிறது நீங்களே, ஐ மீன் trisomy twenty ஒன்னுங்கிறது டவுன் சிண்ட்ரோம். நீங்களே நிறைய மூவிஸில் பார்த்துருப்பீங்க, இல்லாட்டி நெய்பர்ஸோட குழந்தைங்க, ஸ்கூல்ஸில் கூட இப்போ குழந்தைங்க நார்மலாக படிக்க வராங்க. ஸோ இந்த டவுன் சிண்ட்ரோம் வந்து ரொம்ப சிவியர் ப்ராப்ளம் இல்லை, பட் அவங்களோட கெப்பபிலிட்டி டெஃபினட்டாக கம்மி மற்றவங்களுக்கு கம்பேர் பண்ணும்போது. அதுலேயும் ஃபேஷியல் அப்பியரன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டங் ப்ராமினெண்ட்டாக இருக்கும், கண்ணு கொஞ்சம் ஸ்லாண்டடாக இருக்கும், ஹைட்டு வெயிட் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நார்மலை விட. டெவலப்மெண்ட் மெயினாக அவங்களோட பிரெயின் இன்டெலிஜென்ஸ் லெவல் வந்து சின்ன குழந்தைங்களுக்கு உள்ள இன்டெலிஜென்ஸ் லெவலில் ஸ்டாப் ஆயிரும். ஸோ ஐக்யூ வந்து அவட அடல்ட் ஆகும்போது கூட அவங்க ஐக்யூ லெவல் செவன்ட்டிக்கு கீழே தான் இருக்கும். ஈவன் தோ அவங்க சொந்தமாக அவங்களோட முயற்சியில் ச பண்ணலாம், ஆனால் திங்க் பண்ணி பண்ணக்கூடியது, இன்டெலிஜென்ஸ் மூலமாக பண்ணக்கூடிய வேலைகள் அதெல்லாம் பண்ண முடியாது. ரொட்டீனாக சின்ன குழந்தைங்களை என்ன வேலை கொடுத்தா பண்ணுவாங்களோ ஒரு ஏழு எட்டு வயசு வரைக்கும் அந்த மாதிரி பண்ண முடியும் அவங்களுக்கு. அதனால் சில பேரண்ட்ஸுக்கு வந்து இந்த கண்டிஷன் டாலரேட் பண்ணணும் அப்படின்னு தோணும். சில குழந்தை பேரண்ட்ஸுக்கு அவங்க ரிலீஜன் இதெல்லாம் அலோவ் பண்ணிச்சுன்னா அபார்ஷன் பண்ண சான்ஸ் இருக்குது. ஸோ நார்மல் ப்ரெக்னென்சி பெட்டர், இந்த மாதிரி ப்ரெக்னென்சிஸ் வேண்டாம். ஸோ அதே மாதிரி வேறு அப்நார்மாலிட்டிஸ், அதாவது நியூரல் டியூப் டிஃபெக்ட்னு முதுகில் முதுகு தண்டில் டிஃபெக்ட் வரலாம், பிரெயின் ஃபார்மேஷனில் டிஃபெக்ட் வரலாம், ஸ்ட்ரக்சரல் ஸ்கேனிங்னு சொல்லுவோம் குழந்தைங்களை ஸ்கா மானிட்டர் பண்ணுறதுக்கு, அதுவும் பண்ணலாம். ஸோ இந்த டென் டு ஃபோர்டீன் வீக்ஸுக்கு நடுவில் சில பிளட் டெஸ்ட்ஸ் பண்ணுவோம். ஸோ டபுள் மார்க்கர் டெஸ்டிங்னு சொல்லுவோம். கழுத்துக்குள்ள ஒரு நியூக்கல் டிரான்ஸ்லூசன்சின்னு ஸ்கேனில் ஒரு ஃபைண்டிங் இருக்குது. அது கூட அசோசியேட்டடாக ஸ்கேனில் பார்க்கக்கூடியது நேசல் போன் எப்படி ஃபார்ம் ஆயிருக்கு, மற்றபடி பேபியோட ஸ்கேன் எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு லோ ரிஸ்க், நான் மீடியம் ரிஸ்க், ஹை ரிஸ்க்னு வரும். லோ ரிஸ்க் இருந்தால் நீங்கள் கண்டினியூ டு மானிட்டர், நம்ம அனாமலி ஸ்கேன்னு எயிட்டீன் டு டுவெண்ட்டி வீக்ஸில் பண்ணுவோம். பட் அந்த ஹை ரிஸ்க் வந்துச்சுன்னா ஏஜ் ரிலேட்டடாகவும் கொஞ்சம் மதரோட ரிஸ்க்கு கூடும். தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே ப்ரெக்னென்சி வரும்போது இந்த ட்ரைசோமிஸோட ரிஸ்க் கூடும், ஏன்னா எக்ஸோட ஏஜ் கூடுது. ஸோ அந்த ரிஸ்க்கும் சேர்த்து கணக்கு பார்த்துட்டு அவங்க என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, எந்தெந்த டெஸ்ட் பாசிட்டிவ்னு சொல்லிவிட்டு அதில் ஹை ரிஸ்க்குன்னு வந்ததுன்னா உங்களுக்கு அடுத்த ஆப்ஷனுக்கு போகலாம். அது என்னென்னு அதுக்கப்புறம் சொல்கிறேன். இந்த டென் டு ஃபோர்டீன் வீக்ஸில் உள்ள பிளட் டெஸ்ட் நீங்கள் பண்ணலன்னா ஃபோர்டீன் வீக்ஸ்க்கு அப்புறம் குவாட்ரபிள் மார்க்கர்னு ஒரு பிளட் டெஸ்ட் இருக்குது. அது வந்து இந்த டபுள் மார்க்கர் அளவுக்கு ரிலையபிள் இல்லை, ஏன்னா டைமிங் மாறுறதுனால அதில் வேறு ஃபீச்சர்ஸ் அஃபெக்ட் ஆகும். இந்த டவுன் சிண்ட்ரோமுக்கு அதில் seventy five percent sensitivity, first பண்ணுற டெஸ்ட்டுக்கு நைன்ட்டி பர்சன்ட். அது பண்ணிவிட்டு அதில் ஹை ரிஸ்க் லோ ரிஸ்க்னு வரலாம். லோ ரிஸ்க்காக இருந்தால் நீங்கள் மானிட்டர் பண்ணுங்கள். எயிட்டீன் டு டுவெண்ட்டி வீக்ஸில் எல்லா ப்ரெக்னென்சிஸில் உள்ள அனாமலி ஸ்கேன், அதாவது சோனோகிராஃபர்ஸ் வந்து அனாமலி ஸ்கேன் டீட்டெயில்டாக பண்ணுவாங்க. சில சமயம் த்ரீ டி பேபியோட ஃபேஷியல் ஃபீச்சர்ஸ், கிளெஃப்ட் லிப்பு, கையோட ப்ராப்ளம்ஸ் அந்த மாதிரிலாம் பார்க்கறதுக்கு த்ரீ டி ஸ்கேன் கூட சேர்த்து பண்ணலாம். அதில் சில சமயம் சாஃப்ட் மார்க்கர்ஸ்னு சில ப்ராப்ளம்ஸ் வரும். அதாவது கோராய்ட் பிளெக்ஸஸ் சிஸ்ட்டுன்னு பிரெயினில் ஒரு ஃப்ளூயிட் ஃபில் ஸ்பேஸ் இருக்குது, அதில் சிஸ்டிக் ஏரியாஸ் இருக்கும், ஹோல்ஸ் மாதிரி. அது வந்து பிரெயின் மெட்டீரியல் உள்ள ஹோல்ஸ் இல்லை, இது வந்து ஒரு இன்டைரக்ட் ரெஃப்ளெக்ஷன், பேபியில் வேறு ப்ராப்ளம் இருக்க சான்ஸ் இருக்காங்கிறதுக்கு ஒரு ரிஃப்ளெக்ஷன். அதே மாதிரி ஹார்ட் ஸ்கேன் பண்ணும்போது எக்கோஜெனிக் ஃபோக்கஸ்னு ஹார்ட்டில் ஒரு பிரைட் ஸ்கேன் இருக்க சான்ஸ் இருக்குது. இதனாலேயும் ஹார்ட்டில் ப்ராப்ளம்னு அவசியம் இல்லை. ஸோ ஃபீட்டல் எக்கோ பண்ணலாம் ஹார்ட்டில் நார்மலாக இருக்கான்னு பார்க்குறதுக்கு. பட் இந்த எக்கோஜெனிக் ஃபோக்கஸ் வந்து it's indirect marker, வேறு ப்ராப்ளம் இருக்கலாமா அது பார்க்குறதுக்கு. அதே மாதிரி ஃபீட்டல் கட், அதாவது இன்டெஸ்டைன்லேயும் ஒரு பிரைட் ஷேடோஸ் இருந்ததுன்னா எக்கோஜெனிக் பவல்னு சொல்லுவாங்க. ஸோ மூக்கு இனிஷியல் ஸ்டேஜஸ்லாம் சொன்ன மாதிரி போன் சின்னதாக இருக்க சான்ஸ் இருக்குது, hypoplastic nasal bone. Femur length, அதாவது காலோட போனோட லென்த்து கம்மியாக இருக்க சான்ஸ் இருக்குது. சிங்கிள் அம்பளைக்கல் ஆர்ட்ரி, நார்மலாக தொப்புள் கொடியில் வந்து மூணு வெசல் இருக்கும், நாலு வெசலில் ஒன்று மறைஞ்சிரும், ரெண்டு ஆர்ட்ரி ஒரு வெயின் இருக்கும். அந்த ரெண்டு ஆர்ட்ரியில் ஒரு ஆர்ட்ரி மறைஞ்சிடுச்சுன்னா சிங்கிள் அம்பளைக்கல் ஆர்ட்ரின்னு சொல்லுவோம், SUA. ஸோ இதுவும் ஒரு அடிஷ்னல் ஃபீச்சர். சிங்கிள் அம்பளைக்கல் ஆர்ட்ரின்னு வரும்போது சில சமயம் பேபிலேருந்து ப்ரெசென்ட் ஆக போகிற ரத்த அழுத்தம் கொஞ்சம் கூடுறதுனால சில சமயம் க்ரோத் அஃபெக்ட் ஆக சான்ஸ் இருக்குது. மற்றபடி இந்த எல்லாமே இந்த இன்டைரக்ட் மார்க்கர்ஸோட ரிஃப்ளெக்ஷன் வந்து வேறு ஜெனட்டிக் ப்ராப்ளம் வேறு இருக்க சான்ஸ் இருக்கா, அந்த ரிஸ்க்கு கூடுறதோட ரிஃப்ளெக்ஷன் தான் அது. ஸோ நீங்கள் ஏற்கனவே டபுள் மார்க்கர் பண்ணிட்டீங்க, quadruple மார்க்கர் தேவைப்பட்டதுன்னா அதை பண்ணியிருக்கீங்க, ஸ்கேனில் மற்றபடி இந்த ஃபைண்டிங்ஸ் தவிர நார்மலாக இருக்குன்னா உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டில் அட்வான்ஸ்டு ஸ்க்ரீனிங் டெஸ்ட், என்ஐபிடின்னு சொல்லுவோம், நான் இன்வேசிவ் ப்ரீநேட்டல் டெஸ்டிங், இல்லாட்டி செல் ஃப்ரீ டிஎன்ஏ டெஸ்டிங். அதாவது பேபி வந்து மதருக்குள்ளே ஒரு அடிஷ்னல் செக்மெண்ட்டாக இருக்குது, அதோடு செல் ஃப்ராக்ஷன்ஸும் மதரோட பிளட்டுக்குள்ளே வரும். அந்த மதரோட பிளட் எடுத்து அந்த செல் ஃப்ராக்ஷன் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு இப்போ டெக்னாலஜி இருக்குது. அந்த செல் ஃப்ரீ டிஎன்ஏன்னு சொல்லுவோம். செல்லு வராது, செல்லில் உள்ள டிஎன்ஏ போர்ஷன் மதரோட பிளட்டுக்குள்ளே சர்க்குலேட் பண்ணும். அதை வந்து நம்ம மேக்னிஃபை பண்ணிவிட்டு டெஸ்ட் மூலமாக ஒரு நாலஞ்சு நாளைக்குள்ளே இந்த ட்ரைசோமிக்குள்ளே டெஸ்ட் பண்ணலாம். அது தவிர வேறு ஜெண்டர் டிட்டர்மினேஷன், அதாவது செக்ஸ் குரோமோசோம் பேஸ்டு அப்நார்மாலிட்டி இருந்ததுன்னா சில டிஃ டிசீசஸ் வந்து ஆண்களுக்கு மட்டும்தான் வரும், சில டிசீசஸ் பெண்களை ஜாஸ்தி ஜாஸ்தி எஃபெக்ட் பண்ணும். அந்த மாதிரி இருக்கிற கண்டிஷன்ஸுக்கு ஜெண்டர் டிட்டர்மினேஷன், அதாவது நம்ம ஊரில் ஜெண்டர் டிட்டர்மினேஷன் அலௌடு இல்லை, பட் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் you may get special permission. அதுக்கப்புறம் சில ஜெனட்டிக் கண்டிஷன்ஸ், இன்ஹெரிட்டட் கண்டிஷன்ஸ் என்ன இருக்குது ஃபேமிலியில் தெரிஞ்சால் அதை டெஸ்ட் பண்ணலாம், இல்லாட்டி ப்ராடாக டெஸ்ட் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி ரேரர் கண்டிஷன்ஸ் டெஸ்ட் பண்ணும்போது என்ஐபிடியோட ரிலையன்ஸு கம்மியாயிரும். ஸோ நீங்கள் வந்து அது பாசிட்டிவாக இருந்தால் கூட பேபிக்கு வந்து அந்த கண்டிஷன் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த ட்ரைசோமிஸ்க்கு அது ரொம்ப useful, almost ninety eight ninety nine percent sensitive. So அந்த இந்த மாதிரி double marker, quadruple marker abnormalities இருக்குது, இல்லாட்டி இந்த சாஃப்ட் மார்க்கர்ஸ் ரெண்டு மூணு சாஃப்ட் மார்க்கர் சேர்ந்து வருது, அப்படி இருந்து நீங்கள் ஷுவராக பண்ணணுன்னா இந்த NIPT பண்ணலாம். இது இந்தியாவில் இப்போ செவன்டீன் எயிட்டீன் தௌசண்ட் ருபீஸில் காஸ்ட் இருக்குது. அண்ட் ரிசல்ட் வரதுக்கு நாலஞ்சு நாளில் வந்துடும். இது வந்து மதரோட பிளட் சாம்பிள் எடுக்கிறதுனால நார்மல் பிளட் டெஸ்ட் மாதிரி தான். இது வந்து ரொம்ப ட்ரபிள்லாம் கிடையாது. பண்ணுறது பண்ணுறது ஈஸி, ரிசல்ட்டு ரீசனபிளி ரிலையபிள் இந்த ட்ரைசோமிஸ் ரூல் அவுட் பண்ணுறதுக்கு. அதனால் இதை வந்து அடுத்த ஸ்டெப்பாக பண்ணுறோம் mostly as a confirmatory screening test. இந்த NIPT பண்ணிவிட்டு அதில் பாசிட்டிவ் வந்துடுச்சுன்னா நீங்கள் கரு கலைக்கிறதுக்கு முன்னாடி இல்லாட்டி அதுக்குள்ளே டெஃபினிட் ஸ்டெப்பு பண்ணுறதுக்கு முன்னாடி கன்ஃபர்மேட்ரி டெஸ்ட்டுன்னு பண்ணணும். அதாவது ஏர்லி ப்ரெக்னென்சியில் பண்ணோன்னா NIPT நீங்கள் பத்து வாரத்துலேருந்தே பண்ணலாம். அண்ட் ப்ரெக்னென்சி முடிகிற வரைக்கும் கூட பண்ணலாம். ஜெஸ்டேஷன் கூட கூட அது பாசிட்டிவாக செல் ஃப்ராக்ஷன் எவ்வளோ கிடைக்குதுங்கிறது கூடும், ஏன்னா பேபி பெருசாகிறதுனால. அதனால் அதோட ability to diagnose will be easier. But early ஸ்டேஜஸில் டென் டு ஃபோர்டீன் வீக்ஸில் கூட பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் டென் டு ஃபோர்டீன் வீக்ஸில் இந்த கன்ஃபர்மேட்டரி டெஸ்ட்டு தேவைப்பட்டதுன்னா கோரியானிக் வில்லஸ் சாம்பிளிங்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. அது வந்து இந்த ப்ளசண்ட்டாவோட போர்ஷன் ம மதரோட நார்மல் கீழேருந்து சாம்பிள் எடுத்துகிட்டு அதை லேபுக்கு அனுப்புவாங்க. ஒரு ஃபோர்டீன் வீக்ஸ்க்கு அப்புறம் இந்த டெஸ்ட் பண்ணும்போது ஒரு ரிஸ்க் கூடும் பேபிக்கு. அதனால் ஆம்னியோசென்டசிஸ்னு பண்ணுவோம். amniocentesis வந்து அல்ட்ராசவுண்ட் பண்ணிவிட்டு வயத்தில் ஒரு நீடில் போட்டு பேபி சுற்றி இருக்கிற ஃப்ளூயிடோட சாம்பிள் எடுத்து அனுப்புவாங்க. இந்த ரெண்டு டெஸ்ட்லேயும் கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது, பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட். இப்போ டெக்னிக்கல் அட்வான்ஸ் அல்ட்ராசவுண்ட் கைடன்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால முன்னாடி இருந்த அளவுக்கு இப்போ ரிஸ்க் கிடையாது. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு ஓரளவுக்கு ரிசல்ட் ஒரு வாரத்துக்குள்ளே வந்துடும். டீட்டெயில் டெஸ்ட்டு பண்ண முடியும் ஆம்னியோசென்டசிஸில், மற்ற கண்டிஷன்ஸுக்கு கூட டெஸ்ட் பண்ணலாம். அதனால் இதை கன்ஃபர்மேட்டரி டெஸ்ட்னு சொல்லுவோம். இதில் பாசிட்டிவ் வந்ததுன்னா பேரண்ட்ஸு ஆப்ஸ்டெட்ரிஷியன் கூட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு கரு கலைக்கிறத பற்றி யோசிக்கலாம். இருபத்தி நாலு வாரம் வரைக்கும் நம்ம ஊரில் பண்ணலாம். But earlier the better, என்ன emotionally and everything else is attached to that. In case எல்லா விஷயமும் தெரிஞ்சுட்டு கூட நீங்கள் ப்ரெக்னென்சி கண்டினியூ பண்ணுறதுனா அதுக்குள்ளே சப்போர்ட்டும் பண்ணுவாங்க. சில கண்டிஷன்ஸில் பேபியை டெலிவர் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் மாறும். ஸோ சப்போஸ் ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய ப்ராப்ளம் இருந்தது, அந்த மாதிரி கிட்னியோட சைஸு சிஸ்ட் சைஸ் ரொம்ப கூடிட்டு போகுது, அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா, இல்லாட்டி கா ஹார்ட் கண்டிஷன் டயக்னோஸ் பண்ணுறேன்னா நீங்கள் ஹையர் சென்டர்ஸ் சப்போர்ட் இருக்கிற மாதிரி ஹையர் சென்டர்ஸில் டெலிவர் பண்ணுறது பெட்டர். இது வந்து ஒரு ஓவர் வியூ மாதிரி, அதாவது எந்தெந்த ஸ்டேஜில் எந்தெந்த டெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த அனாமலி ஸ்கேனுங்கிறது எல்லா ஸ்ட்ரக்சர்லேயும் கிட்னி நல்லா இருக்கா, ரெண்டு பக்கமும் இருக்கா, பேபியோட க்ரோத் எப்படி இருக்குது, லிம்ஸ் எல்லாம் நார்மலாக இருக்கா. நான் சொன்ன மாதிரி த்ரீ டி ஸ்கேன் பண்ணிங்கன்னா கிளெஃப்ட் லிப்பு பேலட் இல்லாட்டி கையில் உள்ள defects, extra finger, fused finger இதெல்லாம் கூட கண்டுபிடிக்கலாம்.
இன்டெஸ்டைனில் நார்மலாக மூவ்மெண்ட் இருக்கா, ஃப்ளூயிட் பேபி சுற்றி எவ்வளோ இருக்குது. அதுக்கப்புறம் க்ரோத் மானிட்டரிங்க்கு ரெகுலராக ஸ்கேன் பண்ணுவாங்க டெலிவரி வரைக்கும், அது வேறு விஷயம். ஸோ பேரண்ட்ஸு தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், அதாவது அவங்க இந்த மாதிரி அப்நார்மாலிட்டி வந்ததுன்னா அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க, அதாவது நீங்கள் கருக்கலைக்கிற அளவுக்கு போவீங்களா, இல்லாட்டி ப்ரெக்னென்சி கண்டினியூ பண்ணி மேனேஜ் பண்ணுவீங்களா. என்ஐபிடிங்கிறது நான் இன்வேசிவ் டெஸ்டிங் ரொம்ப ஈஸியாக ரிப்போர்ட் வரதுனால இப்போ it's a blessing. So trisomies ஈஸியாக ரூல் அவுட் பண்ணலாம். ஸோ நீங்கள் ரொம்ப டென்ஷனாக தேவையில்லை. If double marker test is abnormal or double marker பண்ண முடியல, quadruple மார்க்கர் பண்ணிவிட்டு அதில் அப்நார்மல் வந்ததுன்னா NIPT பண்ணுறது அடுத்த ஸ்டெப்பு. என்ஐபிடிலே அப்நார்மாலிட்டி வந்தால் தான் நீங்கள் invasive testing, amniocentesis, chorionic villus அதுக்கெல்லாம் போகிறது தேவை. நல்ல ஆப்ஸ்டெட்ரிஷியன் கூட டிஸ்கஸ் பண்ணி ஓப்பனாக பேசணும். அண்ட் ஃபீட்டல் அனாமலிஸ் இருந்ததுன்னா நீங்கள் பீடியாட்ரிஷியன் கூட இல்லாட்டி சர்ஜன் கூட ப்ரெக்னென்சி சமயத்தில் கூட டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன். இதை பற்றி ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இங்கிலீஷ்லேயும் ஒரு வீடியோ இருக்குது மற்ற சேனலில், அதை பற்றி இன்ஃபர்மேஷன் இருந்தாலும் நான் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப thanks. இந்த வீடியோ எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். உங்கள் சப்போர்ட் தேவை.